இந்த காலை வேளையில ஆண்டவரோட வார்த்தை உங்களுக்கு நேரா வருது என்னன்னா, உங்க பாரங்கள், நீங்க சுமக்கிற சுமைகள். பாரம்னா என்ன? உங்க குடும்பத்தை குறித்து, இல்லை பிள்ளைகளை குறித்து, இல்லை உங்க தொழிலை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, இல்லை உங்களோட ஹெல்த்தை குறித்து, உங்களோட ஃபேமிலியை குறித்து, ஊழியத்தை குறித்து, எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த பாரத்தை எல்லாம் என்ன பண்ணணுமா, நீங்க சுமக்க வேண்டாம். யோசிச்சு பாருங்க, எங்கேயோ நம்ம கடைக்கோ எங்கேயோ போயிட்டு வரோம், இல்லை ஏதாவது வாங்கிட்டு வரோம். அந்த அந்த ஒரு லக்கேஜ் நம்ம எவ்வளவு நேரம் சுமந்துட்டு இருக்க முடியும்? கீழே வச்சிருவோம்ல. ஸோ கொஞ்ச நேரம் தான் நம்மளால சுமக்க முடியும், அதுக்கு மேல நம்மளால சுமக்க முடியாது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஈவன் நம்ம தாய்மார்களுக்கு தெரியும், பெண்மணிகளுக்கு தெரியும், பிரெக்னெண்டா இருக்கிறச்சு எப்படி இருக்கும், நல்லா சந்தோஷமா தான். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக எப்படா டெலிவரி வரும், எப்ப இந்த பாரத்தை நான் இறக்கி வைப்பேன்னு. ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. ஆனா நம் தேவன் அப்படிப்பட்ட தேவன் இல்லை. அவர்கிட்ட எல்லாம் சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லையா? அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கிடையாது, அவரால் சுமக்க முடியாத பாரங்கள் கிடையாது இல்லையா? அதனாலதானே நம்மளோட பாவத்தையும் அக்கிரமத்தையும் அவர் சுமந்து தீர்த்தார். யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களோட பிரச்சனை போராட்டம் அவருக்கு எம்மாத்திரம். என்ன பண்ணுங்க, இந்த காலை வேளையில உங்க பிரச்சனைகள், போராட்டங்கள், பாரத்தை எல்லாம் அவர் பாதத்துல இறக்கி வச்சு கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்க, நீங்க அதை சுமக்க கூடாது. அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு திரும்பி நீங்க புலம்பிக்கிட்டு, இல்ல அதையே நினைச்சுக்கிட்டு அதுலயே நீங்க திரும்பி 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 அந்த காரியத்தை யோசிச்சு கொண்டு இருக்க கூடாது. ஒன்ஸ் நீங்க அந்த பேக் கையில இருக்கு, அதை இறக்கி வச்சுட்டீங்கன்னாக்க உங்க கையில வெயிட் ஃபீல் பண்ணுவீங்களா? மாட்டீங்கல்ல. அது மாதிரிதான் ஏசப்பா கிட்ட அந்த பாரத்தை கொடுத்துட்டீங்கன்னாக்க திருப்பி நீங்க அதை சுமக்க கூடாது. மென்டலியோ இல்ல பிசிக்கலாவோ இல்ல எமோஷனலா கூட நீங்க அதை சுமக்க கூடாது. அப்படி நீங்க கர்த்தரை நம்பி ஒரு விஷயத்தை நீங்க அவரை நம்பி கொடுக்கறச்சு என்ன ஆகும்னா, அவர் உங்களை ஆதரிப்பாராம். அவர் உங்களை ஆதரிக்கிற தேவன்னாக்க அவர் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கறது, நம்மளை வந்து ஒரு பாதுகாக்கிறது எல்லாமே அந்த ஆதரிப்புக்குள்ள வந்துடும். அவர் வந்து எப்படி செய்யறாருனாக்கா, ஆதரவற்றவர்கள்னு யோசிச்சு யாருனாக்கா யாருக்குமே பாதுகாப்போ இல்லை யாருமே இல்லைங்கிற சூழ்நிலை. அப்ப அவர் நம்மளை ஆதரிக்கிறாருனாக்கா அந்த விஷயத்துல தேவன் நமக்கு ஆதரவா, நமக்கு ஒரு ஒரு மாரல் சப்போர்ட்டா அவர் இருப்பாராம். அப்ப அது மாத்திரமில்ல, நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாட விட்டார். எந்த பிரச்சனை, எந்த வருத்தத்தை, எந்த பாரத்தை நீங்க தேவ சமூகத்துல கொண்டு போய் வைக்கிறீங்களோ அந்த விஷயத்துல நீங்க நீதிமான்களாக இருந்தா எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவின் ரத்தத்தினால உங்க பாவங்கள் எல்லாம் கழுவும்படி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஏசப்பாவை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்றச்சு நம்ம எப்படி யாரும் நீதிமான்களா மாறுறோமா? அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கச்சே, அது மாத்திரம் இல்ல, மாறுறது மாத்திரம் இல்ல, இந்த வேதத்தை வாசிச்சு வேதத்தின்படி வாழ்க்கை வாழறச்சே அனுதினமும் நம்ம நீதிமான்களா இருக்கிறச்சே, அப்ப நம்மளோட பாரத்தெல்லாம் அவர் சுமந்து தீர்க்கிறாரு, அவர் நமக்கு ஆதரவு கொடுக்கிறாரு. அது மாத்திரமல்ல, நம் கால்களை அவர் தள்ளாட விட்டார். ஆமீன்.